வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், விஜி பொட்டிக். நாம் இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டைலரிங் தொழிலில் எப்படி வந்து முன்னேறுறது அப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். அப்படியே நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே ஸ்டிச் பண்ணுறவங்க அதை வந்து குறைந்த முதலீட்டில் எவ்வளோ வந்து அதிக வருமானம் நம்ம சம்பாதிக்க முடியும் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ தான் என்னோடய சேனலில் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் உங்களுக்கு பயனுள்ள வீடியோவை பார்த்து நீங்களும் பயன்பெறணும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டிலேருந்து குறைஞ்ச முதலீட்லேயும் சரி தான், வீட்டில் இருந்தும் நம்ம ஸ்டிச் பண்ணுறதுலேயும் சரி தான், என்னென்ன டிப்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணணும், இப்போ தான் பிகினராக இருக்கிறீங்களா, என்ன பண்ணலாம் அப்படின்றதையும் நீங்கள் பாருங்க. உங்களால் இதுலேருந்து ஒரு எதை எடுத்துக்கணுமோ எடுத்துக்கிட்டு நீங்கள் அது உங்களுக்கு எப்படி பெஸ்ட்டானதாக பார்த்து யூஸ் பண்ணி நீங்கள் இந்த ஃபீல்டில் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் மேலே போகணும். அதுதான் என்னுடைய ஆசை. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ வந்து வீட்டில் இருந்து நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா என்ன பண்ணணும்? இப்போ வந்து கஸ்டமர் வந்து அதிகரிக்கணும், அதே வந்து நமக்கு அதிக வருமானம் வர்றதும் இருக்கணும். இதெல்லாம் வந்து நம்ம எப்படி வந்து செய்யணும் அப்படின்றது தான் பார்க்கலாம். என்ன பண்ணணும்னா, சிம்பிளாக சின்ன சின்ன ஒரு டிப்ஸு தான் சிஸ்டர். என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து நல்லாவே வந்து ஸ்டிச் பண்ண கற்றுக்கோங்க, தரவாக வந்து கற்றுக்கோங்க. ஒரு வந்து ப்ளவுஸ் வந்து ஒரு சாதா ப்ளவுஸ் ஒரு ஒரு கஸ்டமர் கொடுக்குறாங்க அப்படின்னும் போது அந்த சாதா ப்ளவுஸை அவங்க கொடுக்கும்போது அதில் எந்த ஒரு ஃபால்ட்டும் இல்லாமல் கரெக்ஷனே, அதாவது சின்ன சின்ன கரெக்ஷன் வந்து எப்படியாப்பட்ட டைலர்கிட்டையுமே வந்து வரதான் செய்யும். அது வந்து அது யாராலையுமே வந்து இது பண்ண முடியாது. அவங்க சொல்கிற அந்த ப்ராப்ளம் கரெக்ஷன் எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணி கரெக்டாக வந்து நீங்கள் தச்சு கொடுக்க பாருங்கள். அந்த அளவுக்கு ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்கணும். இதையுமே வந்து செய்ய நல்லாவே உங்களுக்கு வருது அப்படின்னும் போது நீங்கள் என்ன பண்ணலான்னா, ப்ராப்பராக வந்து உங்களுக்கு தைக்க வந்துடும் இல்லையா? அப்போது அந்த மாதிரி நீங்கள் தைக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு வந்து கஸ்டமர் வந்து என்ன பண்ணணும், அடுத்தது வந்து நீங்கள் நல்லா ப்ராப்பராக தைக்கிறீங்க, எனக்கு கஸ்டமர் இல்லை அப்படின்னா கஸ்டமர் அதிகரிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? கஸ்டமர் அதிகமாக இருந்தால் தான் நம்ம வீட்டில் இருந்துக்கினே ஒரு குறைஞ்ச முதலீட்டில் ஒரு மிஷினு ஒரு கத்திரிக்கோல் இருந்தாலே போதும், புரியுதுங்களா? வேறு எதுவுமே நீங்கள் டைலரிங் சம்மந்தப்பட்டதெல்லாம் ஒன்றும் அதிகமாக நீங்கள் வாங்க தேவையில்ல. நீங்கள் நூல் கூட என்ன பண்ணலான்னா, உங்களுக்கு தெரியும் எங்கே வந்து நூல் அதிகமாக மூவிங் அதிகமாக போகுதோ அந்த கடைக்கு போயிட்டு நீங்கள் உங்களுக்கு எது எதெல்லாம் வந்து தேவைப்படுமோ அதில் மட்டும் ஒரு 12 கலரு இல்லை ஒரு 20 கலர் நூல் மட்டும் அதிகமாக வாங்கி அந்த இதை மட்டும் வச்சுக்கோங்க. மித்தபடி நீங்கள் எதுவுமே வந்து அதிகமான வந்து வருமானம் ஏதாவது எப்படி சொல்கிறது செலவு பண்ணி நீங்கள் இந்த தொழிலில் வந்து நீங்கள் முதலீடு போடணுன்ற அவசியமே இல்லை. சிம்பிளாக நம்ம வந்து கம்மி கம்மியாகவே போட்டாலே போதும், இது நல்லா உங்களுக்கு வருமானம் கொடுக்கும். இது போல் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதிக வருமானம் கிடையாது. நீங்கள் எந்த ப்ளவுஸ் வருதோ அதுக்கேற்ற நூலை எடுத்து போட்டு நம்ம தைச்சிக்கலாம் இல்லையா? ஒரு நூலில் வந்து சாதா ப்ளவுஸு 2 ப்ளவுஸ் தைக்கலாம், லைனிங் ப்ளவுஸு 1.5 ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணலாம். அவ்வளோதான் பண்ண முடியும் சின்ன நூலில். பெரிய நூலாக இருந்தால் தைச்சிக்கலாம். ஆனால் சின்ன நூல்லே நீங்கள் வாங்கிக்கோங்க. பிகினராக இருக்கிறீங்கன்னும் போது சின்ன நூலே வாங்கிக்கோங்க. அப்புறம் பெரிய நூலை பற்றி நல்லா நம்ம ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்ம அதில் வந்து நீங்கள் என்ன பண்ணணுன்றதை பார்த்துக்கலாம். அப்புறம் வந்து நீங்கள் இன்னொன்று என்ன பண்ணணும் அப்படின்னா, கஸ்டமர் வந்து அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? அப்போ நீங்கள் உங்களுக்கு கஸ்டமர் இருந்தால் தான் நீங்கள் உங்கள் தொழிலில் வந்து மேலே மேலே முன்னேற முடியும் இல்லையா? அப்போ நம்ம அதுக்கு என்ன பண்ணணும்னா, நான் செஞ்ச ஒரு சின்ன சின்ன டிப்ஸை தான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொன்னதுமே வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இப்படி தான் வந்து கஸ்டமர் வந்து எனக்கு அதிகமாக வந்தது. ரீசன் வந்து என்னென்னா, நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, ஒரு குறைஞ்ச முதலீடு தான், ரொம்பலாம் கிடையாது. அது வந்து நமக்கு அதிக வருமானம் வர்றது தான், 2 வருமானம் வரும். அதனால தான் நான் வந்து இந்த டிப்ஸை வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒன்றுமே இல்லை, நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா, ஒரு ஹோல்சேல் கடையில் போயிட்டு, துணி கடையில் நமக்கு வந்து பக்கத்துலேயே தெரியும் இல்லையா, அங்கே போயிட்டு ஒரு ஹோல்சேல் கடையில் துணி கடையில் போயிட்டு இது மாதிரி நாங்கள் வந்து சேல்ஸ் பண்ணுறோங்க அப்படின்னு சொன்னாலே அவங்க உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டுக்கு தருவாங்க. ப்ளவுஸ் பிட்டு மட்டும் 80 பிட்டும் 1 மீட்ரு பிட்டும் வந்து வாங்கி வந்து வச்சுக்குவாங்க. ஒரு திட்டமாகவே வாங்கிக்குவாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கன்றதுனால நீங்கள் ஒரு ஒரு கட்டுலாம் கூட வாங்க தேவையில்ல. ஒரு 25 பீஸ் 25 பீஸ் கேட்டாலும் தருவாங்க. அது மாதிரி வாங்கி வந்து கூட நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்கக்கிட்ட நீங்கள் வந்து இந்த மாதிரி நான் ஜாக்கெட் பிட்டு எடுத்தாந்து வச்சு விற்கிறேன்க்கா வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது வந்து வாங்கிக்குவாங்க. வாங்கிட்டு அப்புறம் நீங்கள் ஸ்டிச் பண்ணுறதுனால அவங்க உங்ககிட்டயேவும் கொடுத்து ஸ்டிச் பண்ணுவாங்க. அப்போ அது உங்களுக்கு குறைஞ்ச முதலீட்டில் நிறைய வருமானம் இல்லையா? ஏன்னா ப்ளவுஸுமே உங்கள்கிட்ட வாங்குறாங்க, அப்போ அதையுமே உங்கள்கிட்ட தைக்க கொடுக்குறாங்க இல்லையா? அப்போ 2 வருமானம் வந்துடும் நமக்கு. ப்ளவுஸ் விற்ற மாதிரியும் ஆயிடுச்சு, ப்ளவுஸ் வந்து தைச்ச மாதிரியும் ஆயிடுச்சு. அப்போ 2 வருமானன்றதுனால நமக்கு வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம நல்லாவே சேவிங் பண்ண முடியும் இல்லையா? இந்த டிப்ஸை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். நான் வந்து வீட்டில் இருக்கும்போது இது மாதிரி தான் நான் ட்ரை பண்ணியிருந்தேன். கடன் வைக்கும்போதும் அது யூஸ்ஃபுல்லாக ஆச்சு. இருந்தாலும் அது கடன்றதுனால ஆல்ரெடி நமக்கு கஸ்டமர் இருப்பாங்க. ஆனால் வீட்டில் இருக்கும்போது நமக்கு கஸ்டமர் வந்து அந்த அளவுக்கு இருக்க மாட்டாங்க இல்லையா? அப்போ வந்து நான் கஸ்டமர் எப்படி வந்து பிக்கப் பண்ணேன் அப்படின்னா, இப்படி தான் பண்ணியிருந்தேன். ப்ளவுஸு, நைட்டி, பாவாடை இதெல்லாம் வாங்கிட்டு வந்து சேல்ஸ் பண்ணியிருந்தேன். சேல்ஸ் பண்ணியிருக்கும்போது இதை வாங்குறவங்க வாங்கி நம்மக்கிட்டே வந்து நைட்டிலாம் ஓரடிச்சு கொடுக்க சொல்லுவாங்க, ஹைட்டு மேலே பிடிச்சி தைக்க சொல்லுவாங்க, டைட் பிடிக்க சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து நம்மக்கிட்ட கொடுப்பாங்க. சேரீ வந்து எடுக்கிறாங்கன்னா ப்ளவுஸுன்னு நம்மக்கிட்டே அப்போ எடுக்கும்போதே நம்மக்கிட்டே கொடுத்து ஸ்டிச் பண்ண அளவு ஜாக்கெட் எடுத்துகிட்டு வந்து கொடுத்து ஸ்டிச் பண்ணி வாங்கிட்டு போயிடுவாங்க. அப்போ அதுவுமே நமக்கு வாங்குற வருமானம் ஒன்று, தைக்கிற வருமானம் ஒன்று, அப்புறம் ரெண்டு வருமானமாகவும் இருக்கும். நமக்கு கஸ்டமருமே வர செய்வாங்க. நீங்கள் அந்த மாதிரி வர கஸ்டமர் நீங்கள் கரெக்டாக ஃபிட்டிங்காக ஸ்டிச் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னாலுமே அடுத்த தடவை அவங்க நீங்கள் உங்கள்கிட்ட ப்ளவுஸ் வாங்குறாங்களோ இல்லையோ, அவங்கக்கிட்ட இருக்கிற ப்ளவுஸை எடுத்துகிட்டு வந்து உங்கள்கிட்ட ஸ்டிச் பண்ண செய்வாங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு சூப்பரான டிப்ஸு. இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இன்னொன்று உங்கள்கிட்ட நான் முக்கியமாக இதை நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னென்னா, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் உங்கள் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா, குழந்தைங்கள ஸ்கூலில் படிக்க வைக்கிறீங்க, அந்த ஸ்கூல் மிஸ்ஸுக்கிட்ட நல்லா ஒரு ஃப்ரெண்ட்லியாக வந்து பழக ஆரம்பிங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள், இது போல் நான் டைலர் தான், நீங்கள் வந்து ப்ளவுஸ்லாம் எதனா ஸ்டிச் பண்ணுறதா இருந்தால் கூட எங்ககிட்ட கொடுங்க, நான் உங்களுக்கு வந்து கம்மி ரேட்லேயே வந்து ஸ்டிச் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு டீச்சர்கிட்ட நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னாலுமே அவங்களுக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணுறது பிடிச்சி போச்சுன்னா அவங்க வந்து அவங்க கூட ஒர்க் பண்ணுற ஸ்டாஃபுங்களுக்கெல்லாம் சொல்லுவாங்க. அவங்க வந்து அதன் மூலிமா உங்களுக்கு வந்து இது மாதிரி டீச்சர்ஸ்க்கெலாம் வந்து நீங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி கஸ்டமர் கிடைக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது வந்து நிரந்தரமான வருமானம் வந்து உங்களுக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நீங்கள் இது போல் நீங்கள் கஸ்டமரை வந்து பிக்கப் பண்ணுறீங்க அப்படின்னா டீச்சருங்கெலாம் வந்து மந்த்லி வந்து எப்படியும் ஒரு 6-7 ப்ளவுஸ் தைப்பாங்க. அப்படி வந்து ரெகுலராக வந்து அவங்க ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுவாங்க, அவங்களும் பண்ணுவாங்க. இந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களும் ரெகுலராக ப்ளவுஸ் போடுவாங்க, ப்ளவுஸ் வந்து தைக்க ஆரம்பிப்பாங்க. புதுசு புதுசாக தான் போடணுன்ற மாதிரி விரும்புவாங்க. அதனால் அவங்கக்கிட்டலாம் வந்து நீங்கள் கஸ்டமர் பிக்கப் பண்ணி வச்சுருக்கீங்க, டீச்சரு, ஆஃபீஸ் ஒர்க்கு, அதாவது வேலைக்கு போகிறவங்க, கம்பெனிக்கு வேலைக்கு போகிறவங்க, இது போல் நீங்கள் கஸ்டமரை பிக்கப் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெகுலராக உங்களுக்கு வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து உங்களுக்கு ரொம்பவுமே ரொம்ப பயனுள்ள டிப்ஸாக இருக்கும். இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நிறைய பேர் என்னுடைய வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இது போல் வீடியோ வேணும்னாலும் எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ என்னென்னா, இந்த ப்ளவுஸில் வந்து 4 டாட்ஸ் பிடிக்கிறது தான் இது. நான் இதில் வந்து உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிற மாதிரி இல்லை, இது ரொம்ப அர்ஜென்ட் துணின்றதுனால என்னால் கிளியராக எடுக்க முடியல. அதனால தான் சரி ஓகே நெக்ஸ்ட்டு ப்ளவுஸில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்படியே நான் ஃபாஸ்ட் பண்ணி நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இது வந்து 4 டாட்ஸ் இருக்குது பார்த்திங்களா, நம்ம 3 டாட்ஸ் எப்பயுமே பிடிப்போம் இல்லையா, அதில் இல்லாமல் இது வந்து 4 டாட்ஸ் பிடிக்கிற மாதிரி இது. அது வந்து அர்ஜென்ட் துணின்றதுனால என்னால் கிளியராக எடுக்க முடியல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.